போங்கடி செய்ய ஆயிரம் மதம் சதவிங்கி தள்ளுபடி இல்லை சும்மா ஃபேன்ஸ் இருக்காங்க நான் என்ன சொன்னேன் அதை சொல்ல சொன்னீங்க முடியல என்னால ஸோ வணக்கம் என்னதான் இப்போ சில இடத்துல இடத்துல பேசுகிறதுக்கு இருக்கும் எதுவுமே பேசுகிறதுக்கு இல்லாம வந்த இடம் இதுதான் ஏன்னால் வந்து மனசார தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னு வந்த ஒரு இடம் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது எத்தனை படத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியும் நீங்கள் பார்க்குற ஷோக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம் ராம் சார் வந்து என்ன சொல்லிட்டேன் ரொம்ப டயர்டாக இருக்குது நாங்கள் உள்ளே வரல அவர் எப்போவுமே படம் பார்க்க மாட்டார் சிவா என் அனுப்புறாரு நீ போய் பார்ப்பா அப்படின்ட்டு இவர் வெளியில் காரில் படுத்துட்ருக்காரு நம்பர் வெளியே படுத்துட்டுருக்காரு நான் உள்ளே வந்தேன் ஃபஸ்ட் டைம் இடம் இல்லாமல் கையில் ஒவ்வொருத்தராக சேர் தூக்கிட்டு வந்தாங்க நிறைய பேர் அது நிறைய பேர் சேர் அங்கெல்லாம் அங்கிருந்துலாம் கொடுத்து போயிட்டு வந்தாங்க ஸோ பின்னாடி ஃபுல்லாக சேர் சேர்ந்து நான் அங்கே இருந்து பார்த்தேன் நீங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க நிறைய கிளாப்ஸ் பண்ணீங்க அப்போ நமக்கே ஒரு டவுட் வந்துச்சு உண்மையிலே கிளாப் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஷோ பார்த்து அதில் இருக்க சந்தோஷம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா நீங்கள் எங்கெல்லாம் கை தட்டினீங்க அந்த இடம் எல்லாமே எல்லா ஊர்லேயும் கை தட்டினாங்க ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது ஃபஸ்ட்டு ஆடியன்ஸு ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் நீங்கள் தான் இப்போ ஒரு டவுட் கேட்கலாமா உண்மையிலேயே கை தட்டுனீங்களா இல்லை சும்மா எல்லாம் என்ஜாய் பண்ணி தானே கேட்கறீங்க ஓகே ஓகே ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த ஷோக்கு அப்புறமா நான் போய் ராம் சார் எடுத்து சொன்னேன் சார் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க சார் அப்படின்னா அப்போ தான் எங்களுக்கு இதெல்லாம் உண்மை இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்போ தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரிலீஃபே ஆனோம் அப்பா சார் இவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாேருமே என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்ன மேடம் ஓகே சார் சார் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போனால் லாக் வரும் ஓகே தமிழ்நாட்டிலேருந்தே ஜெட் லாக்ல இருக்கேன் நான் இப்போது ஏன்னா நேற்று எங்கே தூங்கினேன் நேற்று ஈவினிங் எங்கே சாப்பிட்டேன் நேற்று மதியானம் எங்கே இருந்தேன் எதுவுமே தெரியவே தெரியாது அதாவது சார் சர்க்கஸில் கூட இப்படி கூப்பிட்டு போக மாட்டாங்க அது அதாவது எப்படின்னா இந்த குரங்கு வித்தியை காட்டுறதுக்கு ஏரிய ஏரியாவாக போவாங்கல்ல அது மாதிரி என்னை கூட்டிட்டு என்ன சொல்கிறாருன்னா கோயம்புத்தூர் மட்டும் வந்துருங்கன்னு தான் சொன்னார் சரி கோயம்புத்தூர் போயிட்டு பக்கத்தில் ரெண்டு மூணு தேர்தல் அன்னிக்கே ஈரோடு அன்னிக்கே சேலம் திருப்பூர் அதுக்கப்புறம் அங்கேருந்து சேலத்துலேருந்து பக்கத்துல தான் சார் அப்படின்னார் எங்கேருந்து திருநெல்வேலி சேலத்துலேருந்து திருநெல்வேலி பக்கத்துலேருந்தே எனக்கு இந்த படத்தில் தான் தெரிஞ்சது எனக்கு அப்புறம் திருநெல்வேலி போனதுக்கப்புறம் திருநெல்வேலி நைட் ரெண்டு ஷோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தூத்துக்குடி போயிட்டு திருப்பி திருநெல்வேலி வந்து திருப்பி மதுரை இப்போ மதுரையில் நேராக இங்கே தான் வரேன் ஓகேங்களா உண்மையிலேயே அதனால தான் வந்து எதுக்கு இதை சொன்னேன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு அமுச்சுங்க மேடம் ஐம் வெரி சாரி இன்னும் உங்கள் ரிவ்யூ படிக்கல நான் அண்ட் அதே மாதிரி பிரதர் தப்பான நினச்சிக்க ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும் நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த படத்தை என்ஜாய் பண்ணதுனால என் மேலையும் ராம் சார் மேலேயும் இருக்க அன்புனால நிச்சயம் நல்லா தான் எழுதியிருப்பீங்க நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இங்கே இருக்கீங்க நல்லா தெரியும் எனக்கு ஓகே ஆனால் நீங்கள் எழுதுந்து அந்த அன்பு எங்களால் ஈஸியாக உணர முடியுது அந்த ப்ரெஸ் மீட்லேயே தெரிஞ்சுது ஹவு மச் யூ லவ் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு இப்போது நான் இந்த சைடு வரேன் லாஸ்ட்டாக நான் ராம் சார் பற்றி பேசலான் இருக்கேன் ஸோ நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் பிரதர் தேங்க்யூ பிரதர் ஏன்னா அவர் தான் நீங்கள் படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மெசேஜ் காலையில் அவர் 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 அவரோட ஃபோன் காலில் தான் எழுத அந்த கான்ஃபிடன்ஸ் அந்த பாசிட்டிவிட்டி இன்னும் போயிட்டே இருக்குது உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அந்த லவ்வுக்கும் எங்கள் மேலே இருக்கிற அன்புக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கிரேஸ் கிரேஸ் ஆக்சுவலாக உங்கள் ஸ்டோரி பார்த்தீங்க இப்போ எனக்கே கண்ணில் தண்ணி வருது எங்கள் அம்மா அந்த இதெல்லாம் அந்த ஃபீல்லாம் தான் சீசா பேஸ் அதிகம் சிரிக்கிறீங்க இல்லை இல்லை உண்மையிலே அவங்க ரொம்ப எமோஷன் ஆகிட்டாங்க அந்த அது ஐ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் தட் அண்ட் இட ஃபண்டாஸ்டிக் ஜாப் ஏன்னா ஒரு படத்தில் ஃபோன்லேயே ரெண்டு பேரும் பேசி ஒரு படம் பண்ணதுன்னா இதுதான் நினைக்கிறேன் ஓகே வெரி நைஸ் தேங்க்யூ ஸோ மச் விட்டு கிரேட் ஜாப் உங்களுக்கு பெரிய இடங்கள் நீங்கள் கற்றுட்ருக்கு அந்த மதன் கார்கி சார் இப்போ ஒரு படத்தில் வந்து ஒரு லிரிஸிஸ்டாக எழுதிட்டு அவர் வந்து போயிடலாம் ஆனால் இந்த படத்தை அவர் அப்படி இல்லவே இல்லை அவர் வந்து அவ்வளோ இந்த படத்துக்காக உழைச்சார் இந்த படத்து மேலே பெரிய நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ராம் சார் மேலே இருக்கிற ஒரு அன்பு அண்ட் சம்டைம்ஸ் வந்து உண்மையை சொன்னார் அந்த உண்மையை சொல்லும் போது அது அவ்வளோ பெரிய காமெடி நான் நீங்கள் நினைக்கவில்லை பாலாசரோட சொன்ன விஷயம் தான் இந்த ஸ்மோக் பண்ண விஷயம் சொன்னீங்களே அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை அப்படின்னு ஆனால் வந்து அவர் எவ்வளோ சீரியஸாக இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஜாலியான ஒரு ஹியூமரஸ் பர்சன் இருக்காருன்னு நினைக்கிறேன் ஐம் வெரி ஹாப்பி தட் யுவர் ஃபேமிலி ரியலி என்ஜாய் த மூவி சன் என்ஜாய் த மூவி அதுஸ் ஓல் ஐடியா ஓகே அப்புறம் ஜிகேபி பிரதர்ஸ் இந்த படத்தை வந்து ராம் சார் இங்கே பார்க்குற ராம் சாரே வேறு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடியெலாம் ஒரே டென்ஷன் டெய்லி ஃபோன் சிவா பயங்கர ப்ரெஷராக இருக்குது ஏன்னா அங்கே வேறு டேட் கொடுத்துட்டோம் நம்ம இது ஹாட்ஸ்டாருக்கு இப்போ நம்ம வேறு லாக் பண்ணோம் போது ரொம்ப படம் பார்த்தவங்களாம் வந்து நல்லா இருக்குன்றாங்க ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது ஜிகேபி பிரதர்ஸ் ஜிகே ஜிகேஎஸ் பிரதர்ஸ் என்னென்னா ராம் சார் மேலே வச்சு இந்த நம்பிக்கையினால தான் அவங்க உள்ளே வந்தாங்க ப்ளீஸ் கிவ் அ பிகான் அவங்க இல்லைனா நீ தேட்டருக்கே வந்திருக்காது படம் நாங்கள்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது நீங்கள் எந்த இருந்தீங்க சார் சங்கய்யா கோயிலில் இருந்தீங்களா தேங்க் யூ சங்கய்யா அவங்க தான் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு நீங்கள் ஹாப்பி தானே சார் அதுதான் ரொம்ப முக்கியங்க ஓகே தேங்க் யூ சார் அடுத்தது வந்து கமலா சினிமாஸ் பிரதர் உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சுது அவு மச் யூ லவ் அண்ட் கேக் எங்கள் என் பர்த்டே கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கேக் வெட்டலை ஆனால் என்ன படத்துக்காக அவ்வளோ பெரிய கேக் வாங்கி ரொம்ப நல்லா டேஸ்டியாக எங்கே வாங்கினீங்க அந்த கேக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது ஸோ அடிக்கடி வரோம் நாங்கள் வெறும் படத்துக்கு தான் வரணும் கிடையாது சும்மா கூட கேக் வெட்டினி கூப்பிடலாங்களே ஓகே ஆ வி லவ் யூ பிரதர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் கமலா சால்வே ஸ்பெஷல் ஓகே தேங்க் யூ அண்ட் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் சந்தோஷ் ஜனநிதி எல்லா இன்டர்வியூலையும் நம்ம ராம் சொல்லுவார் ஆபத் பாண்டவெலாம் வந்தார் அப்படின்ட்டு அது தான் அது ஏன்னா குறுகிய காலத்தில் அவ்வளோ கேட்சி சாங்ஸ் ஒவ்வொன்றும் கிளாட்சி அது அட் த சேம் டைம் வந்து ஈவன் இந்த படத்துக்கு இல்லைன்ற விஷயத்தை எங்கேயுமே நம்ம தோணவே வைக்கல பிரதர் யூ ராப் திட் ஸ்டில் லாங் கோ அண்ட் யோ ப்ளெஸ்ட் இது மாதிரி ஒரு டெபியூ கிடச்சிது உங்கள் பக்கத்தில் எடிட்டர் பிரதர் அப்படின்னா ஏன் அவங்கலாம் கொயிட்டாக இருக்காங்கன்னா உண்மையிலே ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப நிறைய பேச மாட்டாங்க இல்லை இல்லை இது மாதிரி தான் எதனால் மைக் கச்சா உண்மையை சொல் உண்மையை சொல்லிடுறேன் சார் இது பற்றி இவ்வளோதான் சிரிக்காதவங்க ஏன் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா இந்த படத்தை பார்த்தீங்க நடிச்சிருக்கா அதெல்லாம் கூட தெரியல தெரியலையே புதுதார் ஆனால் அவங்க ஒர்க் எக்ஸ்ட்ரா நரி அது ராம் சார் விட மாட்டார் அண்ட் ராம் சாரோட ஒர்க் பண்ணது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் மித்துல் மித்துல் வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ ஒரு என்னோட என்னோடய சன் மாதிரி தான் அந்த படம் ஃபுல்லாக நான் பண்ணது இந்த படத்தில் அவர் அப்பா வந்து நான் ரியல் லைஃப்பில் இருக்க அப்பா தான் ஆனால் வந்து உண்மையிலேயே மித்துவோட அப்பா அது மாதிரி தான் ஸோ டாடா இங்கே இருக்காரா வரல இன்றைக்கி இருக்காரா இங்கே இருக்காரு இங்கே இருக்காரு டாடா கை காட்டுங்க எல்லாருக்கும் அவர் தான் உண்மையான அன்போட அப்பா அவன் அம்மா அங்கே இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் உண்மையிலேயே மித்துல் ரன்சி ரொம்ப பெருமையாக பெருமையாக இருக்கீங்க ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தேட்டர்ஸ்லையும் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு ஸோ நீங்கள் எப்படி மித்துல பார்த்தீங்கன்னா அதோட ராம் சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு மித்துல் ஆமாம் நீ நல்ல நடிகன் ஆகணும்னா ரயில் செய்து என்னோடய எல்லா படத்தையும் பார்க்காத ஆ ஆ நல்ல டான்ஸர் ஆகணும்னா அது ஒரு பாரு ஆ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஓகே ஸோ இப்போ வந்து ராம் சார் போகிறதுக்கு முன்னாடி போர்டிக்கல இது நான் வெளியில் வரணும்னு பேசல சும்மா ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன் இன்னைக்கு ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணலாம் நான் கூட பரவாயில்ல ஓகே ரெக்கார்ட் பண்ணலன்னா இன்னும் ஜாலியாக பேசுகிறேன் அதான் பயமாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி பேசுகிறேன் ஸோ இங்கே வந்து ராம் சரோட டீம் இருக்குது எல்லாம் கை தூக்குங்கப்பா அப்படியே ஏன்னா எல்லா பேரையும் படித்தோம்னா இவங்க இல்லைனா சத்தியமாக சொல்கிறேன் இந்த இது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கே வந்திருக்காது அந்த அமுதுவன் எல்லா பேரையும் வந்து சுந்தர் தகுந்த சொல்லுங்கப்பா ஏ ஏ ஒரே துறையே சார் எவ்வளோ கூப்பிடலாமா சார் எல்லாம் எல்லாம் மேலே மேலே வாங்க இவங்கெல்லாம் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த கேங் அப்படியே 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 இப்போ இந்த வீடியோ ஒன்று வந்தது அது வந்து உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிறதுக்காக பண்ண வீடியோ அந்த வீடியோ எக்ஸாக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி ரெடி ஆச்சு அது வரைக்கும் ஆஃபீஸில் எல்லாருமே பண்ணாங்க ராம்சங் ராம்சங் பாப்பா என்னப்பா நம்ம படம் தான் பாப்பா இவன் ஜூனியர் ராம் சார் மாதிரி தான் இருக்கா பாப்பா ட்ரெஸ்ஸு கூட அதே மாதிரி போட்டுருக்கோம் கண்ணா நீங்கள் இருக்கு இருக்கு இருக்குது இருக்கு இருக்குது ஓகே ஸோ ராம்சங் இன்னொருத்தர் இருக்கார் உண்மையிலே ப்ளீஸ் கிவ் அ பிக் ஹேண்ட் இவங்க இல்லைன்னா இந்த படம் வந்து ராம் சார் வந்து அப்படி ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்கள பார்த்துக்கிறாரு அவங்களும் வந்து ஒரு ஃபேமிலியில் அப்பா மாதிரி ராம் சாரை தேங்க் யூ கைஸ் ஐ காண்ட் மென்ஷன் அவர் எவ்ரிபடிஸ் நேம் ராம் சார் வா ராம் வாப்பா இவாப்பா உன்னை மறக்க முடியுமா வா இவன் ஏன் மறக்க முடியாதுன்னு சொல்ற சொல்கிறேன் தெரியுமா அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதி பாலக்காட்டில் என்ன வெயில் இருக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சி டிகிரியில் ஓடி வர அந்த ஓடி வர சீனு அப்படி ஓடி வந்து கட்டு கூட சொல்லலை நானே கட்டாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி இவன் இவன் வந்து மரத்து பக்கத்தில் நின்றுந்தான் ஓடி வந்து அவன் கையை பிடிச்சேன் பா என்னண்ணா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது சிரிச்சுட்டே இருக்கான் ஏன்னா சிரிக்கிறேன் கேட்டேன் நீங்கள் போன படத்தில் நடிக்கல சார் அந்த படத்தில் நடிச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துருக்கும் அப்படின்னா அதாவது நம்ம சோகத்தில் இருக்கும்போது இன்னும் சந்தோஷத்தை தராமல் பாருங்கள் ஆ ராம்சாங் ரொம்ப தேங்க்ஸ் பா நான் நல்ல வேலை அந்த படத்தில் நான் நடிக்கல அதை நினச்சி சந்தோஷம் வர்றேன் ஸோ ராம் சார் வந்து அசிஸ்டன்ஸை அளவுக்கு லவ் பண்ணுறாரு இப்போ ஒரு டைரக்டர் வந்து எல்லாம் சொல்லுவாங்க என்னோடய அசிஸ்டண்ட் அதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க இந்த மனுஷன் எந்தளவுக்குனால் இந்த படத்தில் என் பேர் கோகுல் சார் எதுக்கு சார் கோ கோகுல்னு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்களா ஜென்ரலாக எல்லா படத்திலும் சிவாஜினே வச்சுருப்பாங்க அதனால தான் என் பேர் சிவாலாம் வந்திருக்கோம் எதுக்கு சார் கோகுல்னா ஒரே ஒரு சார் இல்லை சார் எல்லா படத்தையும் என் அசிஸ்டன்ட் பேர் வைப்பேன் ஹீரோக்கு அதனால் உங்கள் பேர் கோகுல் சார் இவன் தான் சார் கோகுல்னு ஒரு அசிஸ்டண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார் அவர் அப்படி ஒரு லாஜிக் வச்சுருக்காரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவங்களும் அஸ்டென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற டைரக்டர் யாருன்னு இருக்காங்களா இங்கே தேங்க் யூ சார் தேங்க் யூ கோகுல் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கார் மொத்த வேலைகள்லாம் பார்த்துட்ருக்காரு அண்ட் தேங்க்யூ கைஸ் ஐம் சாரி நிதீஷ் பேர் சொல்லலாம் மறந்துடாதீங்க சார் ஸோ லவ் யூ கைஸ் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இதை தாண்டி இப்போ வந்து ரெண்டு பேர் இருக்காங்க நீங்கள் அப்படியே எப்படி நிற்கலாம் நல்லா தானே சார் டீம் ஃபோட்டோலாம் இருக்கிறதுக்காக ஆ ஸோ பிரதீப் சார் பிரதீப் சார் வந்து இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் வந்து நிச்சயமாக நடந்திருக்கவே நடந்திருக்காது ஏன்னா ராம் சார் வந்து சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்ணி கதை பேசுகிறதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்போ பிரதீப் சார் ராம் சார் மேலே இருக்கிற அன்புனால அவர்கிட்ட கேட்டு இந்த ஓகே கதை இது எதுனா பிரதீப் சார் மாதிரி ஒரு ஆள் அந்த இடத்துல இருந்ததுனால தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்தது சார் தேங்க்யூ ஸோ மச் யுவர் அண்ட் அ கிரேட் பிளேஸ் அண்ட் வி வாண்ட் யூ டு டூ மோ மூவிஸ் லைக் திஸ் ராம் சார் நல்ல இயக்குனர் உங்களுக்கு தெரியும் நல்ல நடிகரும் உங்களுக்கு தெரியும் ஒருத்தர் யாரும் கைத்தட்டி எதுனா பண்ணாங்களா பார்த்தீங்களா ஒன்றுமே இல்லை ஒன்றுமே அந்தளவுக்கு நம்மளை லவ் பண்ணுறேன் தேங்க்யூ சார் விண்ட் யூ டு டூ மோ மூவிஸ் ஓகே தேங்க்யூ இப்போ ராம் சார் பற்றி பேசுகிறான் என்னென்னா லாஸ்ட்டு நாங்கள் இத்தனை தேட்டருக்கு போயிட்டு வந்தோம்ல ஒரு டேரக்டர் ஆறு வருஷம் கழிச்சு படம் பண்ணுறாரு அந்த தேட்டரில் நான் கேட்குறேன் இங்கே ராம் சார் ஃபேன்ஸ் ராம் சார் லவ் பண்ணுறேன் எத்தனை பேர் பேருக்கீங்கன்னா அவ்வளோ பேர் கை தூக்கி சிரிக்கிறாங்க அவ்வளோ பேர் கை தூக்கி சந்தோஷப்படுறாங்க கிளாப் பண்ணுறாங்க ஒரு டேரக்டரை அளவுக்கு லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் சினிமாவுக்கு என்னெல்லாம் அவர் லைஃபை வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு எதுக்காக இவரை லவ் பண்ணும் ஏன்னா இவர் வந்து சினிமாவை லவ் பண்ணுறாரு இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹியூமன் இமோஷன்ஸை வச்சு ஒரு படம் எடுத்துருக்காரு இந்த படத்தில் யாருமே வில்லனே கிடையவே கிடையாது அதை கேட்குறாங்க அதுக்கு அவர் சொல்கிறாரு இல்லை சார் நிறைய நல்லவங்க இருக்காங்க சார் லைஃப்பில் நம்ம பார்க்குற பார்வை தான் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு அந்த இந்த படம் நாங்கள் தேட்டர் தேட்டால் விசிட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ஈரோட்டில் சொன்னார் இது வரைக்கும் என் குழந்தை வந்து ப்ளீஸ் சாரின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை சார் இந்த படம் பார்த்துட்டு போய் அவன் ப்ளீஸ் அப்படின்னு நான் என்னன்னு கேட்டேன்னா ஒரு ஓடை இருக்கு என்னை கூப்பிட்டு போறியப்பா அப்படின்னா ஃபஸ்ட் டைம் என் பையன் வந்து பைக்கில் வச்சு ஓடை கூட்டு போனேன் அவங்க வந்து மீன் மீன்கள்லாம் இருந்தது அதெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப ஹாப்பியானோ அப்போ தான் நான் நினச்சேன் லைஃப்பில் நான் எதோ முக்கியமான விஷயம்னு தேடிட்டுருக்கேன் இதோட ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த படம் பார்த்து ஒருத்தன் திருந்துறான்னா அவர் எவ்வளோ பெரிய லைஃப்ல வந்து நிறைய பேர் லைஃப் இம்பாக் பண்ணியிருக்காரு அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டாங்க இதை பார்த்து சொன்னதுக்கப்புறம் அவரு இந்து சேர்ஸே கேந்து சார் இந்த படம் பார்த்து நான் தமடிக்கிறது விட்டேன் சார் அப்படின்னாரு நாங்கள் சும்மா சொல்ல என்னென்னா இந்த படத்தில் வர மாதிரி பையன்கிட்ட சொல்லிட்டு வாசலில் பையன் அடித்த உடனே என்ன பண்ணால் கேமரா திருப்பி அவன் ஃபேஸ் நல்லா எடுங்க இனிமேல் ஈரோட்டில் இந்த மனோஜ் மட்டும் தம்முடிச்சான்னா பேர் மனோஜ் தம் முடித்தா சொல்லுங்கள் இது வந்து ஒரு தேட்டரில் நடந்த விஷயம் ஆனால் யூ ஓன்ட் பிலீவ் தேட்டர் தேட்டர் நாங்கள் போகும்போது அங்கே வந்து அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் இந்த படத்தை கனெக்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க எல்லாமே சொன்னது ஒன்றே ஒன்று தான் ராம் சார் நீங்கள் ரொம்ப லேட்டாக படம் பண்ணக்கூடாது நீங்கள் அடிக்கடி படம் பண்ணணும் ஏன்னா உங்கள் படம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பேர் வாழ்க்கைய வந்து மாற்றுது அவ்வளோ பேர் நேற்று எவ்வளோ பேர் அழுத்ததெல்லாம் நான் பார்த்தேன் அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது இன்றைக்கி சந்தோஷமான டைம் ஸோ உங்களுக்கு நான் மற்ற வேறு யாரும் நடிச்சா அவங்களை வந்து நடிப்பு சொல்லித்தரேன் நான் ஓகே டான்ஸ் சொல்லித்தரேன் நான் நடிக்கணும் கூட அவசியம் இல்லை இல்லைன்னா நீங்கள் சீரியஸான படம் பண்ணுங்கள் வருஷத்துக்கு இது மாதிரி ஒரு படமும் ஒன்று பண்ணிக்கோங்க தான் எங்களுடைய ரிக்வெஸ்ட்டு ஸோ ப்ளீஸ் கிவ் அப் பிக் டு ரம்ஸ் ஃபார் தி ஒண்டர்ஃபுல் லவ் தட் இன் ஷோஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க் யூ அதுக்கப்புறம் இங்கே முக்கியமாக ஒருத்தர் தேங்க் பண்ணோம் சுரேஷ் சந்திரா சார் எங்கே இருக்கான்னு தெரியல ஒரு படத்துக்கு பியூராக இருக்கலாம் ஆனால் அவர் பார்க்குற எல்லாருக்கிட்டையும் போய் இந்த படத்தை பற்றி பேசி பேசி எனக்கு அவங்க எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க எங்கே இருக்கார் அவர் பில்ல இருக்காரா வெரி குட் தேங்க்யூ சார் அந்த தேங்க்யூ நாசர் சார் தேங்க் யூ தேங்க் யூ அதாவது தேங்க் யூ நாசர் நான் இங்கே தான் சார் இருக்கலாம் அவரே சொல்கிறார் தேங்க்யூ சார் எனக்கு கண்ணு தெரியும் சார் நீங்கள் கருப்பு சட்டை தானே போட்டிருக்கேன் ஓகே ஸோ மற்றபடி இது வந்து எப்படின்னா ஒரு காலேஜில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வந்து பேசுகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது திருப்பி தடவை கேட்குறேன் இங்கேருந்து போகிறது முன்னாடி உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம் என்ஜாய் என்ன பண்ணீங்க மேடம் நிச்சயமாக நீங்கள் அமுச்ச எல்லா ரிவ்யூ வியூஸ் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் பார்த்துட்டு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் ஒருவேளை ரிப்ளை பண்ணுறதா தப்பாக நினச்சிக்காதுங்க ஏன்னா இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க இன்னும் வீட்டுக்கே போகல சார் எப்படியே போனோம்னா சாயந்தரம் வேலூர் சார் அப்புறம் கிருஷ்ணகிரி சார் அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வந்திருக்கு சார் தயு விட்ருங்க சார் ப்ளீஸ் ஒரு டூ டேஸ் கேப் விடுங்க எங்கள் வீட்டில் போய் என் மறந்துட்டு இருப்பாங்க வீட்டில் ஃபஸ்ட் டைம் நான் ஃபேஸ்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன் ஏன்னா அந்தளவுக்கு ராம் சார் இறங்கி இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு அம் ஸோ ஹாப்பி என்னென்னா உண்மையான சந்தோஷம் நான் வெயிலில் அலைஞ்சது மரத்தில் ஏறினது மலையில் இருந்ததெல்லாம் தாண்டி தேர்தலில் கை தட்டும்போது அதில் பார்க்குறக்கு சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் நீங்கள் இந்த சந்தோஷத்தை கொண்டது அதோடு எனக்கு ரொம்ப ஹாப்பி